முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி வாழ்த்துக்கள். என்று பார்க்க இருக்கும் திருப்புகழ் தொல்லை முதல் தான் ஒன்று எனும் கொல்லிமலை திருப்புகழ். இந்த பாடலில் முதல் இரண்டு வரிகளில் முதல் தான் ஒன்று, மெல்லி இரு பேதங்கள், சொல்லுகுணம் மூவந்தம், துய்ய சதுர்வேதங்கள், புலனோர் ஐந்து, பொருள் ஆறங்கம் என 1 முதல் 6 வரை உள்ள எண்களை கூறியிருக்கிறார். ஆறங்கம் என்பது வேத புருஷனுக்கு 6 அங்கங்கள் உண்டு. அவை சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம். இவை முறையே நாசி, வாய், கால், காது, கண், கை என்பார்கள். அடுத்து சிவபெருமான் திரிபுரத்துக்கு போரிட கிளம்பும் முன்பாக விநாயகரை வேண்டாததால் அந்த தேரின் அச்சு பொடி பொடியாக முறிந்தது. அப்பொழுது திருமாலே சிவனுக்கு ரிஷப வாகனமாக வந்து அந்த தேரை நடத்தி திரிபுர சம்ஹாரம் செய்ததாக வரலாறு. அந்த நிகழ்வை இந்த பாடலில் மிசையேறு உம்பன் நொய்ய சடையோன் எந்தை கைதொழ எனும் வரியிலே குறிப்பிட்டிருக்கிறார். முன்பொரு நாள் ரிஷபமாகிய பொழுது அதன் மீது வாகனமாக ஏறிய பெரியவரும் தாழ்ந்த சடையருமாகிய எங்கள் தந்தை பிரான் என்று கூறியிருக்கிறார். மூன்றாவது, தமிழ்நாட்டில் குறிஞ்சி நில பெண்கள் தழையை உடுத்திக் கொள்வார்கள். அகத்துறையிலே தழை கொண்டு சேரல் என்று துறை உண்டு. அதன்படி தலைவன் தலைவிக்கு உடுக்க தழை கொண்டு செல்ல வேண்டும். அப்படி வள்ளிக்காக முருகன் தழை கொண்டு சென்றதை கொல்லிமிசை வாழ்கின்ற வள்ளி புனமே சென்று கொள்ளை குளமாறன் கை அலராலே கொய்து தழையே கொண்டு செல்லும் மழவா என்று பாடுகிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு கொல்லிமலையை பற்றி பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தொல்லை முதல்தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லு குணமூவந்தம் எனவாகி. தொல்லை முதல்தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லு குணமூவந்தம் எனவாகி. துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலனோரைந்து தொய்ய பொருளாரங்கம் எனமேவும். துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலனோரைந்து தொய்ய பொருளாரங்கம் எனமேவும். பல்ல பல நாதங்கள் அல்க பசுபாசங்கள் பல்கு தமிழ்தான் ஒன்று இசையாகி.
பல்ல பல நாதங்கள்
அல்க பசுபாசங்கள் பல்கு தமிழ்தான் ஒன்று இசையாகி. பல்லுயிருமாய் அந்தமில்ல சொருபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே.
இசையாகி பல்லுயிருமாய்
தமிழ்ல ஸ்வரூபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே. கல்லுருகவே அல்லல் படுகோம்பு கல்வருகவே நின்று குழலூதும் கல்லுருகவே அல்லல் படுகோம்பு கல்வருகவே நின்று குழலூதும் கையன் மிசையேறும்ப நொய்ய சடையோனந்த கை தொழமை ஞானம் சொல் கதிர்வேலா. நொய்ய சடையோனந்தை கை தொழமை ஞானம் சொல் கதிர்வேலா. கொல்லை மிசை வாழ்கின்ற வள்ளி புனமே சென்று கொள்ளை கொழுமாறங்க மலராலே.
கொல்லை மிசை வாழ்கின்ற
வள்ளி புனமே சென்று கொள்ளை கொழுமாறங்க மலராலே. கொய்து தழகே கொண்டு செல்லும் அழவாய் கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. கொண்டு செல்லும் அழவாய் கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. பல்லுயிருமாய் அந்தமில்ல ஸ்வரூபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே. கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே.
தொல்லை முதல் தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லுகுண மூவந்தம் எனவாகி பழம்பொருள் முதற்பொருள் என தான் ஒன்றே விளங்குவதாய் சக்தி சிவம் என்னும் இருவேறு தன்மையதாய் சொல்லப்படும் ராஜத தாமத சாத்வீகம் எனப்படும் முக்குண முடிவாய் முக்குணங்களை உடைய திரிமூர்த்திகளாய் துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலன் ஓரைந்து தொய்யு பொருள் ஆரங்கம் என போதும் பரிசுத்தமான நான்கு வேதங்களாக கொடிய புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஓர் ஐந்தையும் சோர்வடையச் செய்யும் பொருள் கொண்ட ஆறு அங்கம் வேதாங்கம் சிக்ஷை வியாக்கரணம் சந்தஸ் நிருத்தம் ஜோதிடம் கற்பம் என ஆறு வகைப்பட்ட வேதப் பொருள் உணர்த்தும் கருவிகளாக விளங்குவதாக பல்ல பல நாதங்கள் அல்க பசு பாசங்கள் பல்கு தமிழ் தான் ஒன்று இசையாகி பல பல ஒலிகளில் தங்குவதாய் உயிர் தலை என்பனவாய் பெருகும் தமிழ் பொருந்தி இசை இன்னிசையாய் பல்லுயிருமாய் அந்தமில் அஸ்வரூப ஆனந்த பவ்வமுறவே நின்றதருள்வாயே. பல உயிர்களுமாய் முடிவில்லாததாய் உள்ள ஆனந்த உருவக்கடலை அடையும்படி செய்யவல்ல பொருள் எதுவோ அந்த பொருளை அருளுவாயாக.
கல் உருக வேயின்கண் அல்லல் படு கோ அம் புகழ் வருகவே நின்று குழலூதும் கையன்மிசை ஏறு உம்பன் நொய்ய சடையோன் எந்தை கைத்தொழ மெய்ஞானம் சொல் கதிர்வேலா. மலையும் உருகும்படியாக மூங்கிலில் கட்டப்படும் பசுக்கள் அழகிய புகுமிடம் வந்து சேரும்படி நின்று குழல் ஊதுகின்ற புல்லாங்குழல் ஊதுகின்ற கையை உடையவனாம் கண்ணபிரானாம் திருமாலாகிய விடையின் மேல் ஏறும் உம்பன் பெரியோன் புன்சடையோன் ஆகிய எந்தை சிவபெருமான் கைதொழுது நிற்க மெய்ஞானத்தை போதித்த ஒளி வேலவனே, கொல்லைமிசை வாழ்கின்ற வள்ளி புனமே சென்று கொள்ளை கொளும் மாறன் கை அலராலே. திணை கொல்லையில் வாழ்ந்திருந்த வள்ளியின் திணைப்புனத்துக்குச் சென்று உயிரை கொள்ளை கொளும் மன்மதனது கை மலர்பானங்களின் செய்கையாலே கொய்து தழையே கொண்டு செல்லும் மழவா கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. கொய்து தழை, தழை கொய்து எடுத்துக்கொண்டு சென்ற கட்டழகு உடையவனே கந்தனே, கொல்லிமலை மேல் விளங்கும் பெருமாளே, ஆனந்த உருவக்கடலை அடையும்படி செய்யவல்ல பொருள் எதுவோ அந்த பொருளை அருளுவாயாக. இந்த பாடலின் முதல் 2 அடிகளில் 1 முதல் 6 வரையில் எண்கள் வருவது கவனிற்கப்பாலது. இதன் கருத்தை திருமந்திரத்தில் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்து தான் உணர்ந்து எட்டே என்று கூறப்பட்டிருப்பதை உணரலாம். மேலும் இசைக்கு கல்லும் உருகும் என்பதற்குச் சான்று அகஸ்திய முனிவர் யாழ் வாசிக்க பொதியமலை உருகினது. ராவணன் அகத்தியருடைய இருக்கையான பொதியமலையில் புக்கபொழுது அவனை பிணித்து தமிழகத்தை விட்டு அகற்றும் பொருட்டு கந்தர்வ கானத்தை தம் யாழ் கொண்டு அகத்தியர் வாசிக்க அந்த இசைக்கு பொதியமலை உருகி ராவணனை தன்னுள் சிக்க வைத்தது. பின்னர் ராவணன் வேண்ட அகத்தியர் அவனை விடுவித்தார் என்று கூறப்படுகிறது.
முருகா சரணம். கொல்லிமலை திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலத்தை பற்றி பார்ப்போம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1300 அடி உயரத்தில் 70 கொண்டை ஊசி வளைவுடன் அமைந்துள்ளது கொல்லிமலை. கரடு முரடான மலைப்பாதையில் நடந்து சென்று மாசி பெரியண்ணசாமி தரிசிக்க முடியும். கருப்பு முனி போன்ற அனைத்து தெய்வங்களுக்கு முன்னோடி மாசி பெரியண்ணசாமி. பல்வேறு இடங்களில் மாசி பெரியண்ணசாமி தரிசித்தாலும் கொல்லிமலையின் உச்சியில் மாசி என்ற பாறையில் அமைந்துள்ள மூலக்கோயில் இவர் தரிசிப்பது சிறப்பு என்று கூறப்படுகிறது. அடுத்தது அறப்பளீஸ்வரர் கோவில். இது 1300 ஆண்டுகள் பழமையானது. 18 சித்தர்களும் இன்றும் சுயம்புவாக தோன்றிய அறப்பளீஸ்வரரை தரிசிப்பதாக ஐதீகம். அறம்வளர்த்த நாயகியின் கருவறை மண்டப மேற்கு சுவரில் சுற்றிலும் அஷ்டலட்சுமி உருவங்களும் அமைந்திருக்கிறது. அதன் அடியிலே வந்து தியானம் செய்தால் அஷ்டலட்சுமியின் அருள் கிட்டும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அன்றைய ஆட்சியாளரால் நிறுவப்பட்ட அறப்பளீஸ்வரர் கோவில் வல்வில் ஓரி ஒரு வளமான கலாச்சார மற்றும் வரலாற்று பின்னணியை கொண்டுள்ளது.
இது கிபி முதல் நூற்றாண்டு வரை செல்கிறது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் கொல்லிமலை சுற்றுலாவின் முக்கிய அம்சமாகும். மேலும் இது அற்புதமான கட்டிடப்பாணிக்கு சான்றாக இருக்கிறது. அடுத்து இருக்கக்கூடியது எட்டுக்கை அம்மன். குடவரை காத்து நிற்கும் தெய்வமாக மாய ஏற்கி பாவை. இது காற்று தாக்கி இடித்தாலும், கடுமழை பொழிந்தாலும், இடி தாக்கினாலும், உயிரினங்கள் பூ செய்தாலும், நிலம் நடுங்கினாலும் இதன் அழகு மாறாது என்கின்றது அகநானூறு. மேலும் தெய்வத்தாலோ பூதத்தாலோ சித்தர்களாலும் எழுதப்பட்டது இந்த பாவை. எங்கிருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போலவே தோன்றும். மாயச் சிரிப்பால் மயக்கி காண்போர் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து தவறு செய்பவர்களை கொல்லும் இந்த பாவையை எட்டுக்கை அம்மனாக பக்தர்கள் வழிபடுகிறார்கள். ஆகாய கங்கை அருவி அல்லது கொல்லிமலை அருவி கிழக்கு தொடர்ச்சி மலையின் முக்கிய அம்சம் மற்றும் நன்கு அறியப்பட்ட கொல்லிமலையிலே அமர்ந்திருக்கிறது. 300 அடி உயரத்தை எட்டும். அடிவாரத்தில் இறங்குவதற்கு சுமார் 1000 படிகள் தேவை. மேலும் மலை ஏறுபவர்களிடையே நன்கு அறியப்பட்டவை. கொல்லிமலை நீர்வீழ்ச்சி பாதை அரப்பளீஸ்வரர் கோயிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் வரை நீண்டிருக்கிறது. மேலும் ஆகாய கங்கை அருவிகளுக்கு ஏறுவது தமிழ்நாட்டின் மலையேற்றத்தின் இன்றியமையாத அங்கமாகும். கொல்லிமலையில் உள்ள முக்கிய தலங்களில் இதுவே ஒன்றாகும். நாமும் கொல்லிமலை செல்வோம், இயற்கை அழகோடு இறைவனும் தரிசிப்போம். வாரீர். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.